அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கும்பகோணம் மொழினால நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, யூஏஇலேருந்து அபாயா ஒரு ரெண்டு டிசைன் வந்துச்சு. அதை நான் போன வீடியோவில் போடவே இல்லை. வாங்க அதை இப்போ பார்த்துடலாம். வந்துடும். இது எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இதில் ரீஸ்டாக் வந்திருக்குது மாடலு, அதுலேயும் வந்திருக்குது.
இந்த
இது ஹேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் ஸ்லீவ் வச்சு கார்னரில் ஸ்டோன் வரும். இந்த டிசைனு ஒயிட் வித்து கோல்டு ஸ்டோனில் வந்திருக்குது. இது உங்களுக்கு ஷாலோட வந்துடும். அடுத்த கலெக்ஷனை பார்ப்போம். செம்மையாக இருக்குது புர்கா. இது ஆன்லைன் ட்ரெண்டிங் மாடல். இது zoom cloth, coat with pleat, ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கில் செம்மையாக வந்திருக்குது. ஒர்க்கை பாருங்கள். இது வந்துட்டு கையில் வந்துட்டு ஃப்ளீட் சிஃபோன் வச்சு கீழே வரும். சூப்பராக இருக்குது டிசைனு. ஃபினிஷிங்கே முடிஞ்சுச்சு. ஒயிட் வித்து கிறிஸ்டல் ஸ்டோனில் உங்களுக்கு வரும். இது கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல் லாவெண்டர் கலர், செம்மையாக இருக்குது. மைல்டான கலர், டார்க்கே இல்லை, மைல்டான கலரில் உங்களுக்கு வரும். வாங்க, அது இல்லாமல் ரோப்போட வந்துடும் உங்களுக்கு.
வித் ரோப்
ரோப் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, பார்த்தீங்கன்னா தெரியும். இது இந்த மாடலுக்குள்ளேயும் உள்ளது செப்பரேட்டாக. இது இல்லாமல் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரி ஒர்க்கில் ஃபுல்லாக ஜூம் கிளாத்து, ஃபுல்லாக இம்போர்ட்டட் தான். இதில் வந்துட்டு colours onion pink, navy blue எல்லாமே சூப்பர் சூப்பர் கலரில் வந்திருக்குது. மைல்டு ஒர்க்லேருந்து ஃபுல்லாக ஹெவி ஒர்க் வரைக்கும் வந்திருக்குது. ஃப்ளீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு double pleat, triple pleat, full pleat எல்லாமே வந்திருக்குது. வாங்க அதில் பார்ப்போம் கலெக்ஷனு. செம்மையாக இருக்குது கலர்லாம் எல்லாமே மைல்டான கலரு, எல்லாருக்கும் பிடிச்ச கலரு ஆனியன் பிங்க்கு. இது வந்துட்டு உங்களுக்கு இது வந்துட்டு கொஞ்சம் லைனில் ட்ரிபிள் லைன் வச்சு இந்த மாதிரி வரும். ஃபுல்லாக ஃப்ளீட்டு. இது வந்துட்டு டார்க் கிரே. இது ஒரு டிசைனு இப்படி வரும். இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லைன்லேயே வந்துட்டு லீஃப் லைன் மாதிரி வரும். அது செம்மையாக இருக்குது ஃப்ளவர் வச்சுட்டு. இது ஒரு கலர். இது டார்க் கிரே தான். இது ஒரு மாடலு. இது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம் ஃபுல் பிளாக்கில், அதுலேயே ஃபுல் கிரேல வந்திருக்குது. ஃபுல் ப்ரௌனு பீட்ஸுமே வந்துட்டு காப்பர் பீட்ஸ் கொடுத்துட்டு ப்ரௌன் கலர் கிளாத்தில் வரும். ஃபுல் பிங்க்கு, செம்மையாக இருக்குது கலரு. Simple work. இது வந்துட்டு டபுள் ஃப்ளீட்டில் வரும். இது வந்துட்டு கை கஃப் ஹேண்டு பாருங்க, இந்த மாதிரி வரும். இது பிஸ்கெட் கலரு, செம்மையாக இருக்குது. இது வந்துட்டு டபுள் ஃப்ளீட் தான் வரும், ஃபுல் ஃப்ளீட் கிடையாது. இது வந்துட்டு ஃப்ளவர் டைப்பு. இது இந்த மாதிரி வரும். இது டார்க் ஸ்லீவ் வச்சுட்டு உங்களுக்கு ஃப்ளவர் வரும்.
இது வந்துட்டு நார்மல் ப்ரௌனு.
இது பிங்க் கலர். இது ஃபுல் ஃப்ளீட் வச்சு ஃபுல் பிங்க் பீட்ஸோட ஃபுல்லாக வரும். Same hand. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு டிசைனை பார்த்துருவோம். இது வந்துட்டு உங்களுக்கு ஆனியன் பிங்க்கில் ஒன்றும் நேவி ப்ளூவில் ஒன்றும் வந்துருக்குது. இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளவர் டைப்பில் ஃப்ளீட் வச்சு வரும். நேவி ப்ளூவில் புர்கா இருக்கான்ட்டு. இது வந்துட்டு உங்களுக்கு நார்மல் ஹேண்டில் வரும். இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வச்சுட்டு. இந்த மாதிரி நார்மல் டிசைனில் இலாஸ்டிக் இல்லைன்னா நம்ம இலாஸ்டிக்கும் வச்சு கொடுத்துருவோம். அந்த மாதிரி இலாஸ்டிக் இருக்கிறதுல நார்மல் ஹேண்டாக வேணாலும் மாற்றி கொடுக்கலாம். நிறைய கஸ்டமைசிங்லாம் இருக்குது நம்ம கடையில். சில நம்ம கடையை காண்டாக்ட் பண்ணி எது என்னமோ கேட்ட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம். இது பாருங்கள், இது வந்துட்டு ஆனியன் பிங்க்கு. இதில் வந்துட்டு உங்களுக்கு இலாஸ்டிக்கோடு வரும். இந்த மாடல் சூப்பராக இருக்குது கலரு.
இது வந்துட்டு டபுள் ஃப்ளீட்டில் வரும். இந்த ஃப்ளீட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நிறைய ஃப்ளீட் இருக்கிறது வேணாம் அப்படின்னீங்க. இது ஃபுல்லாக சிம்பிள் ஒர்க்கு. இது full black and copper beads கொடுத்துட்டு நேவி ப்ளூ கிளாத்து. இது ஹேண்ட், நார்மல் ஹேண்டு பாருங்கள், இந்த மாதிரி வரும். இது ஒரு டிசைன். இது வந்துட்டு உங்களுக்கு டபுள் ஃப்ளீட்டில் தான் வரும். இது ஒரு டிசைன். இது ஹேண்டு இலாஸ்டிக் வச்சுட்டு இந்த மாதிரி வரும். சில நம்ம கடையை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தரேன். நிறைய பேர் கமெண்ட்லேயே வந்துட்டு ப்ரைஸ் கேட்குறீங்க. நான் ஸ்க்ரீனில் அதுக்கு தான் நம்பர் கொடுத்துருக்குறேன். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸும் கிடைக்கும், ஆன்லைனில் ஆர்டரும் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.